சின்ன கம்போசிங் 35 நிமிஷத்தில் முடிச்சார். மொத்தமே 35 மினிட்ஸ் தான். இங்கேருந்து போனேன், அவர்கிட்ட அந்த ரூமில் போய் பார்த்தேன், கதை சொன்னேன். சொன்னோன்னே ஹார்மோனி பெட்டி கொண்டாடினார், தூளியிலேன்னு பாடினார், அரச்சஸ்னான்னு பாடினார், போவோமான்னு பாடினார். அப்புறம் என்ன சொன்ன, வேறு ஏதோ பாட்டு சொன்னியே, அதான் நான் அந்த எண்ணெய் தேக்கிறதுக்கு ஒரு பாட்டுனேன். உடனே அவர் ஹார்மோனியப்பில் டட்டக்கு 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 தட்டிக்கிட்டே இருந்தார் கொஞ்ச நேரம். ஒரு 2 நிமிஷம் தட்டிட்டு தத்தார தர தத்தி தத்திரி திட்டி திட்டர திட்டி திட்டர பாட்டு 35 மினிட்ஸ்ல எல்லா பாட்டும் வாங்கிட்டு வெளியே வந்துட்டேன். முடிஞ்சு போச்சு கம்போசிங்.
அரைச்ச சந்தனம் மணக்கும் குங்குமம் அழகு நெத்தியிலே, துளியிலே ஆட வந்த வானத்து மின் விளக்கே.
போவோமா ஊர்கோலம்,
அட உச்சந்தல உச்சியில உள்ளிருக்கும் புத்தியில பாட்டு, குயில பூடிச்சி கூண்டில் அடைச்சி கூவ சொல்லுகிற உலகம்.
நீ எங்கே என் அன்பே?